அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம Behind Secretsல எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பின் திறக்கப்பட்ட ஜெகநாதர் கோவில் ரகசிய அறை, உள்ளே இருந்த பொருட்கள் என்னென்ன தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். ஜெகநாத் பூரியின் பொக்கிஷமான ரத்னா பந்தர் ஜூலை பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு திறக்கப்பட்டது. ஒடிசா அரசாங்கம் ஜூலை பதிமூணு அன்று ரத்னா பண்டரை திறக்க ஒப்புதல் அளித்தது. அங்கு சேமித்து வைக்கப்பட்ட நகைகள் உட்பட மதிப்புமிக்க பொருட்களின் பட்டியலையும் முடித்து நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளையும் வெளியிட்டது. இதற்கு முன் கருவூலம் நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு திறக்கப்பட்டது. கருவூலத்தில் நுழைய மாநில அரசு பதினோரு பேர் கொண்ட குழுவை கூட்டியது. இந்த குழுவில் ஒரிசா உயர்நீதிமன்ற நீதிபதி பிஸ்வநாத் ராத், ஸ்ரீ ஜெகநாதர் கோவில் நிர்வாகம் சிஜ்டா தலைமை நிர்வாகி ஹரபிந்தா பதி, ஏஎஸ்ஐ கண்காணிப்பாளர் டி பி கடநாயக் மற்றும் பூரியின் பட்டத்து அரசரான கஜபதி மகாராஜாவின் பிரதிநிதி ஆகியோரும் அடங்குவர். அறையின் பூட்டை உடைத்த குழுவினர் பெட்டகத்திற்குள் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை மரப்பெட்டியில் மாற்றி கோவில் வளாகத்தில் உள்ள மற்றொரு அறைக்கு சென்றனர். ஸ்ரீமந்திரின் கட்டமைப்பு பாதுகாப்புத்தான் எங்களின் முதன்மையான கவலை என்று தணிக்கை மேற்பார்வை குழுவின் தலைவர் ஓய்வு பெற்ற நீதிபதி பிஸ்வநாத் ராத் கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. நாங்கள் கொள்கலனை திறக்கவில்லை. மதிப்புமிக்க பொருட்கள் அனைத்தையுமே தற்காலிக வலுவான அறைக்கு மாற்ற எங்கள் அடுத்த சந்திப்பிற்கு தேதி நிர்ணயிப்போம். ஏஎஸ்ஐ மூலம் பழுது பார்க்கும் பணிக்கு பிறகு மதிப்புமிக்க பொருட்களை மீண்டும் உள் அறையில் வைத்திருப்போம். நகைகளின் தணிக்கை மற்றும் மதிப்பீடல் உள் அறைக்குள் மட்டுமே நடக்கும் என அவர் கூறினார். ரத்னா பண்டரில் இரண்டு அறைகள் உள்ளன. அதாவது பகார் பந்தர் வெளிப்புற அறை மற்றும் பிதார் பந்தர் உள்ளறை. ஒரிசா ரிவ்யூ என்ற பத்திரிகையில் வெளிப்புற கருவூலத்தில் நூத்தி ஐம்பது தங்க ஆபரணங்கள் உள்ளன. இதில் பகவான் ஜெகநாதரின் சுனா முகுடம் மற்றும் மூன்று தங்க நெக்லஸ்கள், அதாவது ஹரித கந்தி மாலி ஆகியவை ஒவ்வொன்றும் நூத்தி இருபது தோலாக்கள், அதாவது ஒரு தோலானா பதினோரு கிராம். மேலும் ஜெகநாத மற்றும் பாலபத்ராவின் சுனா ஸ்ரீபுஜா மற்றும் ஸ்ரீபயர் ஆகியவை முறையே எட்நூத்தி பதினெட்டு மற்றும் எழுநூத்தி பத்து தோலாக்கள் அளவில் அங்கு இருக்கின்றன. பிதர் பண்டரில் நூத்தி ஐம்பது நகைகள் உள்ளன. அவற்றில் எழுபத்தி நான்கு தூய தங்க ஆபரணங்களாகும். அவற்றில் சில ஒவ்வொன்றும் நூறு தோலாவுக்கு மேல் எடையும் தங்க தகடுகள், முத்துக்கள், வைரங்கள், பவளப்பாறைகள் மற்றும் நூத்தி நாற்பத்தாறு வெள்ளி பொருட்கள் ஒவ்வொன்றும் ஐநூறு தோலாவுக்கு மேல் எடையுள்ளவை. ஒடிசாவின் மன்னர் ஹனங்க பீமா தேவ் சர்வ வல்லமையுள்ளவருக்கு நகைகளை உருவாக்க ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சம் தங்கத்தை நன்கொடையாக வழங்கினார்.
மீண்டும் திறக்கும் நாளில் நீதிபதி ராத் மற்றும் பதி ஆகியோர் குண்டிச்சா கோவிலில் சுமூகமான செயல்முறைக்காக பிரார்த்தனை செய்தனர். ஜெகநாதர், பலபத்ரா மற்றும் சுபத்ரா தேவியின் சிலைகள் தற்போது குண்டச்சா கோவிலில் உள்ளன. மேலும் அவை வர இருக்கும் பகுத்தா யாத்திரையின் போது பிரதான சன்னதிக்கு திரும்பும். கடைசியாக கருவூலத்திற்குள் பாம்புகள் இருப்பது பற்றிய கவலைகளும் உள்ளன. சில பக்தர்கள் இந்த பாம்புகள் மதிப்புமிக்க பொருட்களை பாதுகாக்கதாகவும் நம்புகிறார்கள். ஸ்னேக் ஹெல்ப்லைன் குழு ஒன்றுமே தளத்தில் தயாராக உள்ளது. மாநில அரசின் அறிவுறுத்தலின்படி எந்த பிரச்சனையுமே கையாள தயாராக உள்ளது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.